மக்களை அழிக்கின்ற கார்ப்பரேட்டுகளுக்கு எதிராக, இயற்கை வள கொள்ளைக்கு எதிராக குரல் எழுப்புகின்ற ஒரே தலைவராக செந்தமிழன் சீமான் இருக்கிறார். எனவேதான் இந்த கார்ப்பரேட் ஊடகங்கள் எப்படி கார்ப்பரேட்டுகளின் குரல் வலையை தனது பேச்சாற்றலின் மூலம் செந்தமிழன் சீமான் நெரிக்கிறாரோ, அதே போல அவருடைய குரல் வலையை இந்த கார்ப்பரேட் ஊடகங்கள் நெரித்துக் கொண்டிருக்கின்றன, அவதூறு பரப்புரை செய்கின்றன. நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் கூட அங்கே அவருடைய செந்தமிழன் சீமான் அவர்களின் வீட்டின் பாதுகாவலர் அங்கே வந்த காவல்துறை அந்த அழைப்பாணையை ஒட்டும் பொழுது அதை தடுக்கவில்லை. ஆனால் அவரை தடுத்தார் என்று பொய் குற்றச்சாட்டை புனைந்திருக்கின்றார்கள். அடுத்த நடவடிக்கையாக நீலாங்கரை காவல்துறை அங்கே வந்த பொழுதும் அவரை தாக்குகின்ற எந்த முயற்சியிலும் அந்த காவலர் தம்பி அமல்ராஜ் ஈடுபடவில்லை. இதெல்லாம் காணொளியை பார்க்கின்ற தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் மிக தெளிவாக தெரியும். இந்த காவல்